மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணாமலை அவர்கள் ஒதுங்குகிறாரா அப்படின்னு தம்ப்நெயில் நான் போட்டிருந்தேன். ஏன் அப்படின்னு நீங்க கேட்டிருக்கலாம். இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து அவர் பேசின விஷயம்தான். அதாவது அப்பா உடம்பு சரியில்லை, என்னால் ட்ராவல் பண்ண முடியல, அதனால வந்து நான் என்னால் முடியலன்ற மாதிரி சொல்லிட்டேன், அதனால பிரச்சாரத்துக்கு வேணும்னா நான் போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆனா நிறைய பேர் இன்னைக்கு வந்து எதிர்பார்ப்பு என்னன்னா, அண்ணாமலை ஒரு தேர்தல் தொகுதி பொறுப்பாளரெல்லாம் கொடுத்துருந்ததை நீங்க கவனிக்கலாம். அதாவது காரைக்குடி, பத்மநாபபுரம், மதுரை தெற்கு, சிங்காநல்லூர் இந்த இடத்தெல்லாம். ஆனா இப்படியெல்லாம் பண்ணும்போது நிறைய பேருக்கு மூத்த தலைவரெல்லாம் எச் ராஜா எல்லாம் இருந்தாரு, அவருக்கெல்லாமும் நிறைய பொறுப்பாளரை கொடுத்து கூட அவர் உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் இல்லைன்னு சொல்லலை, ஏதோ அவர் உடல் நலம் சரியாகி வரட்டும். ஆனா அவர் வந்து எந்த ஒரு நான் இல்லை செய்ய மாட்டேன் அப்படின்னு எல்லாம் எதுவுமே சொல்லலை. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து சொன்னதுதான் ஒரு ஆச்சரியமா இருக்கு இன்னைக்கு. ஏன்னா என்னோட பார்வையில் என்னன்னா போர் அடிச்சுட்டாரோன்ற மாதிரி தான். ஏன்னா ஒரு எதிர்கட்சி மனநிலை இங்க இல்லவே இல்லையே. இங்கே கூட்டணி குறித்து இதெல்லாம் பேசிட்டு டெய்லி அவ்வளோ ஒரு விஷயம் நடக்குது. அது எந்த ஒரு விஷயம் மக்களோட மக்களா நிக்கிறது இல்லை, களத்தில் நிக்கிறது எதுவுமே பண்றது இல்லை. நான் தொடர்ந்து ஒரு வீடியோவில் என்னோடது கேட்டுட்டு இருக்கேன். அதாவது எதிர்கட்சியா அறிக்கை மட்டும்தான் விடுறாங்களே ஒழிய, பத்திரிகையாளர் முன்னாடி பேசுறாங்களே ஒழிய களத்துல யாரும் இல்லைங்கிறத நான் தொடர்ந்து பேசிட்டே வர்றேன். இதை தாண்டி அண்ணாமலை அவர்கள் முன்னாள் மாநில தலைவராக இருக்கும்போது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் அவர் எப்படி ஃபேஸ் பண்ணாருங்கிறது எல்லாருக்குமே நாங்கள் தெரியுந்தான். ஆனா இங்க வந்து நிறைய இன்னும் நிறைய கேள்விகள் வரும். மத்திய அரசு வந்து ஏதாவது பாஜக சார்பில் நிறைய பொறுப்பு கொடுத்தான்னா அண்ணாமலை அவர்கள் நல்லா செஞ்சுட்டு வந்ததெல்லாம் நம்ம பார்க்கலாம். SIR, இதே வந்தே அந்த பாடல் நூற்றாண்டு விழா, நிறைய தொகுதி மற்ற மாநிலத்துக்கெல்லாம் போய் பண்ணிட்டு வந்தாரு. ஆனா இதெல்லாம் தாண்டி பிரச்சாரம் எல்லாமே. அப்ப இந்த நேரத்துல வந்து என்னன்னா, அப்பெல்லாம் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையான்ற மாதிரி கேள்விகள் வரும். உண்மையிலேயே இப்ப உடம்பு சரியில்லைன்னாலும் கூட ஏதோ ஒரு மாற்றம் ஏதோ தெரிகிறதா அப்படின்ற மாதிரி தான் என்னோட பார்வையில, என்னோட தனிப்பட்ட பார்வையில. ஏன்னா நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து எதிர்கட்சிங்கிற ஒரு மனநிலையே இங்க இல்லைன்ற மாதிரி தான் மக்கள் மத்தியில நிறைய இன்னைக்கு வந்து விஜய் ஒரு பக்கம் குத்தாட்ட போட்டுட்டு இருக்கிறாரு. இன்னொரு விஷயம் பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார், அதாவது டப்பா இன்ஜின் அது இது நல்லா சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு. அதாவது உண்மையிலேயே திமுக வந்து டப்பா இன்ஜின்னு சொல்லி ஏன் ஒளிஞ்சு வந்து ஒட்டுறாங்க? ஒரு விஷயம் வந்து மக்கள் முன்னாடி வந்து ஏதோ ஒரு தவறா இருந்தான்னா அதை வந்து நாங்க வந்து தவறா எதிர்த்து காட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி தைரியமா வர வேண்டியது தானே. அப்ப ஒளிஞ்சு வந்தான்னா அந்த விஷயமே வெக்கக்கேடான விஷயமா தானே. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருந்தாரு. ஏதோ பாத்ரூம் டாய்லெட், பப்ளிக் பாத்ரூம் டாய்லெட்ல எல்லாம் போய் கண்டதெல்லாம் கறி வச்சு கிறுக்குறாங்க. ஆனா அவங்க ஒளிஞ்சுதான் கிறுக்குறாங்க. ஏன்னா அவங்க செய்யற விஷயம் வந்து அவங்களுக்கே அருவருக்கத்தக்கதுன்னு அவங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி தான் இதை நான் பாக்குறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இன்னொரு விஷயம், விஜய் அவர்கள் நாங்க தான் டாப் என்ஜின் அப்படின்னு சொன்னதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு, விஜய்க்கு என்ஜின் இருக்கான்னு பாருங்க, என்ஜின் இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு மாட்டி விஜய் வரட்டும், களத்தில் நிற்கட்டும், எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனா விஜய் அவர்கள்கிட்ட என்ஜின் இருக்கா பாருங்க, அப்ப என்ஜின் இருந்தானா ஏதாவது ஒண்ணுல மாட்டி பெட்ரோல் ஊத்தி வண்டியை ஓட்டுங்க பண்ற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு, விஜய் அவர்கள் வந்து அதாவது களத்துல 234 தொகுதியிலையும் களத்துல வேட்பாளர்கள் நின்று வேட்பாளர்களை மக்கள் வரவேற்பு கொடுத்தானா கண்டிப்பா நம்ம வரவேற்கணும் தானே ஒழிய, இவர் எதுவுமே சொல்லாம எதுவுமே செய்யாம மேடையில இவர் குத்தாட்டம் போட்டுட்டு இருந்தா எப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தார். உண்மைதானே. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து அதாவது ஒரு அரசியலுக்கு மாற்றம் தர்ற அப்படின்னு வந்தவர் நேத்து உண்மையிலேயே அது ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயம்தான். இவர் வந்து அதாவது தீய சக்தி திமுக ஆனாலும் சரி, ஊழல் சக்தின்னு இவங்களெல்லாம் விமர்சனம் பண்ணாலும் கூட ஏதோ ஒரு களத்தில் நின்று மக்களோட நான் நின்று இருக்கேன், மாற்றம் கொடுத்தனாலும் பரவாயில்ல, கேள்வி மட்டும்தான் கேட்பேன், வீட்டில தான் இருப்பேன், பனையூர்ல தான் இருப்பேன் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே அதுவும் குத்தாட்டம் போடுறதுக்கு எப்படி மனசு வருதுன்னு தான். மூன்றாவது வருஷத்துல எடுத்து வைக்கும்போது இதுவரைக்கும் நம்ம செஞ்ச தப்பு என்ன, இனிமே நம்ம அந்த தப்பு செய்யக்கூடாது, நம்ம மக்களிடையே எப்படி ஒரு மாற்றத்தை நம்ம கொடுக்கணும், இந்த மாதிரி அவர் பேசியிருந்தா பரவாயில்ல. அதை கரூர் விஷயம் இந்த அளவுக்கு ஒரு சோகமான ஒரு விஷயம் ஆயிடுச்சே, இனிமே அது நடக்காத அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஒரு சின்ன கண்ணீர் அஞ்சலி கொடுத்துருக்கலாம் அந்த மூன்றாவது ஆண்டு தொடக்க விழாவில். எதுவுமே பண்ணாம குத்தாட்டம் போட்டுட்டு மக்கள் கிட்ட வந்து இன்னைக்கு வந்து எதிர்கட்சி களத்துல இருந்து ஏதோ ஒரு விஷயத்த அவங்கவுங்க முடிஞ்சதை செய்யறாங்க, அவங்கள கலாய்ச்சிட்டு இருந்தான்னா விஜய் அவர்கள் எல்லாம் வந்து இங்க ஏடிஎம்கே ஐடி விங்கு பொளந்து கட்டிட்டு இருக்காங்க. உண்மையிலே இன்னும் பொளந்து கட்டுறது பத்தல இருந்தா என்னோட பார்வையில். ஏன்னா இன்னைக்கு வந்து திமுக செய்யற விஷயம், இன்னைக்கு மத்திய பட்ஜெட் எடுத்துட்டு வந்திருக்காங்க, அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, உண்மையிலேயே இந்த உலகத்துல வந்து பொருளாதாரத்தில் நம்ம உயர்ந்து வருகிறோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. ஆனா திமுக ஒரு பக்கம் ஏதோ ஒரு அல்வா கொடுத்துட்டாங்க, அது கொடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணல. வழக்கம் போல மத்திய அரசு என்ன செஞ்சாலும் இவங்க எதிர்க்கிற மனநிலையில தான் இருக்காங்களே ஒழிய இவங்க வந்து திமுக. இன்னொரு விஷயம் அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, அதாவது பள்ளி மாணவர்கள் அரசு மாணவ ஸ்கூல்ல வந்து பசங்க வந்து பொட்டலத்தை எடுத்துட்டு வர்ற அளவுக்கு ஆயிட்டாங்க. எந்த அளவுக்கு காவல்துறை இருக்கு பாருங்க, அரசாங்கம் இருக்கு பாருங்க. புத்தகம் எடுத்துட்டு போற இடத்துல இப்போ கஞ்சா பொட்டலம் இருந்தான்னா டெய்லி அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா என்னோட பார்வையில் என்னன்னா, அவர் வந்து வெளியில வந்து மக்களோட நின்று போராடுறதுக்கு ஏதோ முடியலையோ அப்படிங்கிற மாதிரி தான். அதுக்கு என்ன தடுப்பு இருக்குன்ற மாதிரி தான். ஏன்னா அவர் மாநில தலைவராக இருந்திருந்தான்னா நிறைய பொறுப்புகள் இருக்கும். இப்பவும் கூட நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு வந்து முக்குலத்தோர் இந்த வாக்கெல்லாம் இருக்கு, நாங்க கூட்டணி அமைச்சிட்டோம்னு அமைதியா இருக்கிறாரா, நிறைய கேள்விகள் இங்க நிறைய வரும். இதே ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி அவர்களானாலும் சரி, கூட்டணி நாங்கள் அமைச்சிட்டோம் வலிமையா இருக்கோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஈஸியா வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாரான்னு எதுவுமே தெரியல. ஏன்னா மக்கள் கிட்ட போய் எந்த அளவுக்கு ஒரு போராட்டத்துல இவங்க யாரும் களத்துல நிக்கல. ஆனா மக்கள் எந்த விதத்துல வந்து பொறுப்பாளரை போட்டாலும் கூட எப்படி ஓட்டு போடுவாங்கன்ற ஒரு கேள்வி வரும். இதெல்லாம் தாண்டி அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரத்துக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா பிரச்சாரம் வெளியூர், அதாவது அங்கங்க போக வேண்டியது இருக்கு. அப்பெல்லாம் இப்படி போக முடியும் தான். இங்க அதாவது தேர்தல் பொறுப்பாளராக போடும்போது கூட ஒரு நாள் ரெண்டு நாள் போயிட்டு வரலாம். ஆனா தேர்தல் பிரச்சாரம்னு வந்துட்டான்னா சுத்திட்டே இருக்க வேண்டியது வரும். அப்ப எப்படி அப்பா உடம்பு முடியலையா அதுன்னு ஒரு கேள்வி வருது. ஏன் இதை நான் கேட்கிறேன்னா, அண்ணாமலைக்கு வந்து ஏதோ ஒரு அவருக்கு ஆக்டிவா இருக்கணும். இங்க வந்துட்டு ஏதோ ஒவ்வொரு நாளும் கூட இந்த அநீதி நடந்துட்டு இருக்கும்போது அதை வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தணும். இங்க யாருமே சேர்த்துறதில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் அண்ணாமலைக்கு இருக்காங்கிறது தான் என்னோட பார்வை. ஏன்னா இன்னைக்கு வந்து எதிர்கட்சியா உண்மையிலேயே ஒவ்வொரு இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் நீங்க யோசிச்சு பாருங்க. ஏன் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. கொலை, கஞ்சா, அது இதுன்னு நடந்துட்டு இருந்தது. ஒன்றும் இல்லை, சம வேலைக்கு சம ஊதியம்னு ஒருத்தர் இறந்தாரு, விஷம் குடிச்சு இறந்தாரு. அப்படியே கடந்து போயிட்டோம் நம்ம எல்லாத்தையும். இதே நந்தனம் ஸ்கூல்ல அந்த பொண்ணுக்கு கடந்து போயிட்டோம். கேன்டீன்ல நடந்த அந்த பெண்ணுக்கு பாலியல் இது எல்லாத்தையும் அப்படியே கடந்து கடந்து நம்ம அப்படியே போயிட்டு இருப்போமே ஒழிய வேற எதுவுமே அதுக்கான என்ன நீதி, மக்களிடையே என்ன ஆச்சு ஏதுன்னு யாருக்கிட்டயே வெளிப்படையா கொண்டு வர்றது இல்லையே, கடந்து போயிட்டே தானே இருக்கோம். இதை தாண்டி இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கூட்டணி அது இதுன்னு சொல்லி மீடியாவில் இதுதான் ஓட்டிட்டு இருக்காங்க. கூட்டணிக்கு வந்து என்னைக்குமே இல்லாத அளவுக்கு காங்கிரஸ் வந்து எங்க தொகுதியில பங்கீடு வேண்டும், அது தொகுதி அதிக தொகுதி வேணும், எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேண்டும். இது வரைக்கும் வந்து மற்ற மாநிலம் எல்லாம் ஆட்சியில பங்கு அது இது கூட்டணிக்கு கொடுக்குறாங்க, நீங்க எங்களுக்கு எதுவுமே தரலன்ற மாதிரி அவங்க பேசுற விஷயத்தை தான் இன்னைக்கு மீடியாவில் பேசிட்டு இருக்காங்களே ஒழிய இங்க மக்கள் சார்ந்த ஒரு விஷயம் மீடியாவும் பேசுறது இல்லை. ஒரு மீடியா நியூஸ் அந்த கல்குவாரி கரூர்ல நடந்த விஷயம், ஏன் மற்ற மீடியாவில் ஒரு பத்திரிகையாளருக்கு நடந்த கொடூரத்தை இங்க மீடியாவே பேசுறது இல்லை. எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு இருக்குன்னு பாருங்க. எல்லாம் மறைச்சு அப்படியே தாண்டிட்டு போகுது. பத்தாக்குறைக்கு டிவியில் உட்கார்ந்து நேற்று நீங்க பார்த்துருக்கலாம், கோர்ட் சரவணன் அவர்கள் கக்கபெக்கா கக்கபெக்கான்னு சிரிச்சதெல்லாம் பார்க்கலாம். தேசிய லெவல்ல சிரிச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு திமுக பார்த்து. ஆனா இப்படி இருக்கும்போது திமுக நாங்க தான் 2026 தேர்தலில் வர்றோம்னு ஒரு ஏதோ ஒரு பலமா இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஏதோ அவங்க கற்பனையில மிதந்துட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் தான் இதுக்கு முடிவு கட்டுறாங்களே ஒழிய கூட்டணி பலமா இருந்தா போதுன்ற மனநிலை வந்து இவங்க இருந்துட்டு இருக்காங்கிற மாதிரி தான் என்னோட பார்வை. இல்லைன்னா எதிர்கட்சியா வந்து இன்னைக்கு களமே டெய்லி வேற வேற சம்பவம் செஞ்சுட்டே இருப்பாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். இங்க எதுவுமே செய்யலை. அதனால அண்ணாமலை அவர்கள் ஏதோ ஒரு போர் அடிச்சிட்டாரு, தான் என்னையும் செய்ய விடலை அவங்களும் செய்யலை அப்படின்ற மனநிலையில தான் இருக்காரோன்ற மாதிரி தான். சரியா இருந்தா சரின்னு சொல்லுங்க, இல்லைன்னா தப்பா இருந்தா தப்புன்னு சொல்லுங்க.
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
மனிதா நீ மகத்தானவன்.